இயேசுவோடு உள்ள அனுபவங்கள். அதில் முதல் அனுபவம் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம், சைல்ட் ஆஃப் காட் அல்ல சில்ட்ரன் ஆஃப் காட் என்கிற அனுபவம். இதுதான் முதல் படி. அதுக்கு ரட்சிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற வேண்டும். ரட்சிக்கப்படுவது, மனம் திரும்புவது, மறுபடியும் பிறத்தல் எல்லாமே ஒரே அனுபவத்தை குறிக்கிற விதவிதமான வார்த்தைகள். நம்முடைய பாவத்தை உணர்ந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவின் மூலமாய் பாவ மன்னிப்பை பெற்று இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று யோவான் ஒன்று பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். இதுதான் முதல் அனுபவம். இந்த ரட்சிப்பை எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம் அதை குறித்து நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எப்படி இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்பதற்கு என்ன அடையாளம், இதெல்லாம் சிலருடைய உள்ளத்தில் எழும்பக்கூடிய கேள்விகள். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க. வேத புஸ்தகத்தில் எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. தேவனுடைய ஈவு என்றால் கிஃப்ட் ஆஃப் காட். ரட்சிப்பு என்பது தேவன் ஒரு இலவசமாய் கொடுக்கிற ஒரு ஈவு, ஒரு கிஃப்ட் என்பதாய் சொல்லப்படுகிறது. எப்படி அதை பெற்றுக்கொள்கிறோம்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறோம். அது எப்படி நடக்கிறது? நம்ம நம்முடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் உண்மையாய், ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேனே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவுங்க, என் பாவத்தை மன்னிங்க, நீ மனம் திரும்பும் பொழுது தேவன் பாவிகள் மீது கிருபை உள்ள ஒரு தேவன். அவர் உடனே அவருடைய மிகுந்த கிருபையின்படி நமக்கு இறங்குகிறார். நம்முடைய பாவத்தை உண்மையாய் அறிக்கை செய்யும் போது தேவன் நமக்கு இரக்கம் காட்டுகிறார், கிருபை தருகிறார். நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்பது எப்படி தெரியும்? சிலர் வந்து சாட்சி சொல்லும்போது எனக்கு ஒரு தரிசனம் கிடைச்சிது, ஒரு வசனம் கிடைச்சிது, ஆண்டவர் இப்படி பேசினார், ஒரு காட்சி கிடைத்ததெல்லாம் சொல்லுவாங்க. தப்பு இல்லை, அது அவங்களுடைய அனுபவம். எல்லாருக்குமே அப்படி கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அந்த அனுபவம் இருக்காது, ரட்சிப்பின் அனுபவம். சிலர் தனித்து, இப்போ நான் வந்து தனித்து ஒரு ராத்திரி முழுவதும் ஜெபம் பண்ணி அதிகாலையில் ஆண்டவர் என்னோடு பேசினார், அதனால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு வேணுமா, ராத்திரி முழுவதும் போய் ஜெபம் பண்ணுங்கன்னு நான் சொல்லக்கூடாது. அது அல்ல. சிலர் கூட்டத்திலே ஒப்பு கொடுத்து கூட்டத்திலே வந்து மனக்கசந்த பாவத்தை அறிக்கை செய்வாங்க, உடனே ரட்சிப்பு, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அங்கே ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைத்து விடும். அதனால ஆண்டவர் ஒவ்வொருத்தவரையும் சந்திக்கிற விதம் வித்தியாசம். அதனால எல்லாருமே இப்படி மணிக்கணக்காக ஜெபிச்சாதான் ரட்சிப்பு கிடைக்கும். எல்லாருமே நீங்கள் போய் தேடி பாருங்கள், வீட்டுக்குள்ள ஏதாவது பொருள் இருக்கா கண்டுபிடிங்க, சரிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவது தவறு. ஆவியானவர் உணர்த்துகிற காரியத்துக்கு கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். அப்போ கீழ்ப்படியும் போது அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வரும். அப்போ ரட்சிக்கப்படும் போது சிலருக்கு தரிசனம் கிடைக்கலாம், சிலருக்கு ஒரு வசனம் கிடைக்கலாம், சிலருக்கு ஆண்டவர் நேரடியாக வந்து பேசலாம். அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு அனுபவம். நான் எனக்கு சொன்ன மாதிரி நான் அதிகாலையில் நாலு மணிக்கு ஆண்டவர் வந்து என்னோட தெளிவாக பேசி, மகனை நீ அழைத்து பேசி பாவமன்னிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தார். எல்லாருக்கும் அப்படியே நடக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு கூட்டத்தில் வந்து கண்ணீரோடு அறிக்கையிட்டாலே மன்னிக்கப்பட்டு விட்டது, விசுவாசத்தோடு சொந்தமாக்கி கொள்ளுங்க, அவ்வளோதான், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள். அதனால அதை தாண்டி வேற காரியம் அவசியம் இல்லை. அப்போ இந்த ரட்சிக்கப்பட்டேன்னு எனக்கு எப்படி தெரியுங்க அப்படின்னா, சங்கீதம் ஐம்பத்தொன்று பன்னிரெண்டுல ரட்சிப்பின் சந்தோஷம், ரட்சணியத்தின் சந்தோஷம் என்ற ஒரு காரியத்தை அந்த தெய்வ மனிதர் தாவீது குறிப்பிடுகிறார். உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வரும், மெய்யான ஒரு சந்தோஷம். என் பாரமெல்லாம் போய் என் உள்ளத்துல ஒரு பெரிய சந்தோஷம் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி உள்ளத்துல உண்டாகும் பாருங்க, அது ரட்சிப்பின் சந்தோஷம். அது நம்ம ரட்சிக்கப்பட்டோம் என்பதற்கு முக்கியமான ஒரு அடையாளம் அந்த சந்தோஷம்தான். உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம். நான் ரட்சிக்கப்பட முன்னாலேயும் பக்தியாக தான் இருந்தேன். bible வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, பக்தியாக இருக்கிறது, சர்ச்சுக்கு போகிறது, அதில் ஒரு சந்தோஷம். ஆனால் அதுக்கும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வரும்போது உள்ளத்தில் உண்டாகிற சந்தோஷத்திற்கு ரொம்ப வித்தியாசம் உண்டு. மெய்யாகவே ஆண்டவர் எனக்குள் வந்து விட்டார் என்கிற அந்த மகிழ்ச்சி, என் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்கிற ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்தில் வரும். அது ரட்சிப்பின் சந்தோஷம். அதுதான் முதலாவது அடையாளம். ரெண்டாவது, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் பாருங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று, என் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, என் அக்கிரமத்தை கர்த்தர் மாற்றிவிட்டார், இயேசு என் உள்ளத்துல வந்துட்டார், இப்ப நான் தேவனுடைய பிள்ளை என்கிறதை ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே சாட்சி கொடுக்கிறார். இப்ப ஆண்டவர் நம்முடைய இடைப்படுவது நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆவி. மனுஷன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று பகுதிகளை உடையவன். இந்த சரீரத்தை மாத்திரம்தான் பார்க்க முடியும், ஆத்மாவை பார்க்க முடியாது, ஆவியை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு ஆள் இறந்து போயிட்டு என்ன சொல்லுவாங்க? ஆவி போயிட்டு, அவ்வளோதான், ஆவி பிரிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான மனிதன். இது வெறும் சரீரம், ஆவி போயிட்டா இது வெறும் பிணம், அவ்வளோதான். அந்த ஆவி இருந்தால் தான் நம்ம உயிரோடு இருப்பதற்கு அடையாளம். அப்போ அந்த ஆவி மனுஷனுக்கு தேவன் தந்திருக்கிற ஆவி தீபமாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் தேவன் ஆவியாய் இருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு தான் இடைபடுவார். அப்போ என் உள்ளத்துல யாரோ பேசுன மாதிரி இருந்துச்சு, என் உள்ளத்துக்குள்ள ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஆண்டவர் என்னோடு உணர்த்தினார், பேசினார் நம்முடைய ஆவியிலே. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே ஒரு சாட்சி கொடுப்பார், நீ தேவனுடைய பிள்ளை என்று. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி இடுகிறார். அதுதான் ரொம்ப உறுதியானது. அதனால் எனக்கு தெரியும், எந்த அடையாளம் எனக்கு தேவையில்லை.
எந்த காட்சிகளும் தேவையில்லை. எனக்குள் இருக்கிற ஆவியானவர் என் ஆவியோட பேசி எனக்கு தெளிவுபடுத்திட்டார். என் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நான் தேவனுடைய பிள்ளை. அந்த நிச்சயம் அந்த ஆவியினாலே. அதனால எனக்கு தரிசனம் கிடைக்கலையே, வசனம் கிடைக்கலையே, ஆண்டவர் என்கிட்ட ஏதாவது பேசணுமே அப்படிலாம் நீங்கள் தேடாதங்க. சிலரை அப்படி சந்திக்கக்கூடும். அப்படி ஆண்டவர் சந்தித்திருந்தாலும் சந்தோஷம். எல்லாருக்குமே அப்படி கிடையாது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார். மூன்றாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு ஆர்வம் வரும். அது நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு ஒரு பெரிய அடையாளம். அந்த ரட்சிப்பின் அனுபவம் வந்துட்டு அவங்கள சும்மாவே இருக்க முடியாது. யாருக்காவது சொல்லணும். ஒரு சந்தோஷமான செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு வைங்களேன், உடனே நாலு பேருக்கு சொல்லணும்னு ஆசை வர்றதில்லை. மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு சொல்லிடணும், எனக்கு தெரிஞ்சிட்டேன்னு. அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வந்த உடனே இந்த ரட்சிப்பின் செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உள்ளத்தில் வந்துடும். உங்களுக்கு அந்த ஆசை வருதா? அந்த ஆசை இல்லைன்னா நீங்கள் என்ன ரட்சிக்கப்பட்டது ஒரு கேள்விக்குறிதான். நீங்களே யோசித்து பாருங்கள். சும்மா பக்தியாக இருக்கிறீங்க அவ்வளோதான். ஆனால் ரட்சிக்கப்பட்டீங்களா? அந்த ரட்சிப்பின் அனுபவம் இருந்தால் இந்த ரட்சிப்பின் செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லணும், இந்த அனுபவத்தை சொல்லணுன்ற ஒரு ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்குள்ள. அதுதான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு இன்னொரு முக்கியமான அடையாளம். யோவான் நாலாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொன்பதுல சமாரிய பெண் இயேசு சந்திக்கிறார், அவளோடு பேசுகிறார். இயேசுவினால் தொடப்பட்ட உடனே குடத்தை வச்சுட்டு ஊருக்குள்ளே ஓடி போய், நீங்கள் வந்து பாருங்க, நான் செய்ததெல்லாம் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் மேசியாவா, நீ வந்து பாருங்க. ஊர் மக்களை பார்த்து இவ பாவின்னு ஒதுக்குறாங்கன்னு ஊர் மக்களை சந்திக்க பயந்த பெண் ஊர் மக்கள் மத்தியில போய் சொல்கிறா, நீங்கள் வந்து பாருங்க இயேசுவை. அந்த சந்தோஷம், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி அவளுக்குள்ள வந்ததுனால அவள் போய் ஊரையே கொண்டு வந்து விட்டதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ இயேசுவின் மூலமா ஒரு சரீர சுகம் பெற்றாலும் எல்லாருக்கும் சொல்கிறோம்ல, எனக்கு சுகம் கிடைச்சது, இயேசு சுகம் கொடுத்துட்டார், நீ என் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, என் வாழ்க்கை மாறிட்டு இயேசு என் வாழ்க்கையை மாற்றிட்டார், எனக்குள்ள இவ்வளோ சந்தோஷம் தந்திருக்கிறார். இதை உங்களால் சொல்லாமல் இருக்க முடியாது. உன்னை யோசித்து பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தான அபிஷேகம் பெறதுக்கு முன்னாலேயே நான் ஊழியம் செய்தேன். ரட்சிக்கப்பட்டவனு உங்களால் சுவிசேஷம் அறிவிக்காமல் இருக்க முடியாது. அப்போவே நான் டிராக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு போய் கொடுப்பேன். இப்போ இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற ஆர்வம் அப்போவே. அதன் பிறகு அபிஷேகம் பெற்ற பிறகு என்ன அது அதிகமாகி விட்டது. அப்போ நீங்கள் யாருக்கும் இயேசுவை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா உங்கள் ரட்சிப்பு சந்தேகத்திற்குரியது, கேள்விக்குரியது. உண்மையாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா? உண்மையாக உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கா? உண்மையாக நீங்கள் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டீங்களா? இயேசு உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? இருந்தால் உங்களால் சொல்லாமல் இருக்க முடியாது. இயேசுவை மற்றவங்களுக்கு அறிவிக்காமல் இருக்க முடியாது. இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. யோசித்து பாருங்க, அந்த சந்தோஷம் உண்மைதானா? உண்மையாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா? வெறும் பக்தியாக இருக்கிறீங்களான்னு யோசித்து பாருங்க. இயேசு மேலே அன்பு இருக்க, பக்தி இருக்குது, அது எல்லாருக்கும் இருக்குது.
எல்லாருமே சொல்லுவாங்க இயேசுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டீங்களா? பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டீங்களா? நான் தேவனுடைய பிள்ளை, என் பேர் ஜீவபுஸ்தகத்தில் பல்லவத்தில் எழுதியிருக்கு, அந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. அப்படி இல்லாட்டா இன்றைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு நாள் முழுவதும் ஜெபிக்கணும் அவசியம் இல்லை. ஐந்து நிமிடத்துக்குள்ள சுருக்கமாக ஆனால் கருத்தாக உங்களுடைய பாவத்தை உணர்ந்த மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை மன்னித்து தேவனுடைய பிள்ளை என்கிற பாக்கியத்தை தருவார். அப்போ இன்றைக்கு அந்த சந்தோஷம் இல்லைன்னா நீங்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியம் என்பதை அறிந்து கொள்ளணும். சரி, இன்னொரு காரியம் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்றத நீங்கள் உணருவதற்கு ஒன்று அந்த சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம். ரெண்டாவது ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே கொடுக்கிற சாட்சி. மூன்றாவது நீங்கள் மற்றவங்களுக்கு இயேசுவை சொல்லணுன்ற ஆர்வம், அதுவே நீங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு ஒரு அடையாளம். இன்னொரு காரியம் இருக்கிறது என்னன்னா உங்களுடைய மனசாட்சி. இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவும் போது எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்தவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது இயேசுடைய இரத்தம். நம்ம ரட்சிக்கப்படும் போது எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நீதிபதி இருக்கிறான், அதான் மனசாட்சி. எல்லாருக்குள்ளேயுமே எனி ஹியூமன் பீயிங் அவனுக்குள்ள ஒரு மனசாட்சி. அது ஆண்டவர் மனிதனுக்குள்ளே வைத்திருக்கிற நன்மை தீமை அறியத்தக்கதான ஒரு சக்தியை எல்லா மனிதர்களும் தேவன் தந்திருக்கிறார். நீங்கள் பாவம் செய்யும்போது அந்த மனசாட்சி வாதிக்கும். நீங்கள் லஞ்சம் வாங்கும்போது, திருடும்போது, அடுத்தவங்க பொருளை இச்சிக்கும் போது உங்களுடைய மனசாட்சி வாதிக்கும். ஆனால் பாவம் செய்து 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 இந்த மனசாட்சியை மழுங்கடிச்சிருவாங்க. இந்த மனசாட்சி பேசுகிறதை கேட்டுவிடக்கூடாது என்று தான் பொதுவாக எப்போ பேசணும்னா ஜனங்களோடு இருக்கும்போது தெரியும். தனியாக இரவு படுக்கைக்கு போகும்போது அப்போ தான் அந்த மனசாட்சி பேசுகிற குரலை சிலர் கேட்க முடியும். அது பாவத்தை உணர்த்துகிறதுனால இது கேட்கக்கூடாது, நம்மளால் மனசாட்சி வந்து பேசுகிறதை கேட்கக்கூடாதுன்னு தான் மதுபானம், போதை வசதி இதெல்லாம் பயன்படுத்தி போதையிலேயே தூங்க போவது. எல்லாரும் இல்லை, சிலர் இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க அந்த மாதிரி செய்கிற காரணம் அந்த மனசாட்சி பேசுகிற குரலை கேட்டால் தூங்க முடியாது. அதுக்கு தான் அவங்க ராத்திரியில் இதெல்லாம் பயன்படுத்துவார். பைபிளில் சொல்லியிருக்கிறாரு, ஒரு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தேவன் இந்த மனசாட்சியை ஒரு நீதிபதியாக வைத்திருக்கிறார். நன்மை தீமை அவனால் அறிய முடியும், யாரும் தெரியாதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த மனசாட்சி நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு மனசாட்சி ஷார்ப்பனாக்கோட கூர்மையாக்கப்பட்டு விடும்.
நீங்கள் தவறு செய்த உடனே மனசாட்சி வாதிக்கும், உங்களுடைய தவறை அதை உணர்த்தும். உடனே ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து சரிப்படுத்தி கொள்ள உங்களுக்குள்ளே ஒரு தூண்டுதல் உண்டாகும். இது நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளம். ஒரு ஆட்டுக்குட்டியும் பன்றுக்குட்டியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஆட்டுக்குட்டியும் பன்றிக்குட்டியும் ரெண்டு பேரும் அப்பப்போ வாக்கிங் போவாங்க, பேசிக்கொள்வாங்க. ஒரு நாள் அப்படி வாக்கிங் ரெண்டு பேரும் போய் கொண்டு இருக்கும்போது ரெண்டுமே தவறி ஒரு சாக்கடைக்குள்ளே விழுந்துட்டாங்க. ஆட்டுக்குட்டியும் பன்றுக்குட்டியும் தவறுதெல்லாம் சாக்கடைக்குள்ளே தவறி விழுந்துட்டாங்க. என்ன நடந்திருக்கு யோசித்து பாருங்க. சாக்கடைக்குள்ளே அந்த சகதியெல்லாம் பட்டவொடனே ஆட்டுக்குட்டி அதுக்குள்ளே இருக்க முடியல. உடனே அடுத்த நிமிஷம் அங்கிருந்து துள்ளி எழும்பி வெளியே வந்துடு, வந்து உதறுது, சரிப்படுத்துது, புல்லில் போய் அப்படியே புரளுது, அப்படியே போய் சுவத்தில் உரசுது. அந்த நாற்றம் போகும்படிக்கு, அந்த சகதி போகும்படிக்கு அது வந்து உரசி அந்த அழுக்கையெல்லாம் எடுப்பதற்கு பிரயாசப்படுகிறது. பன்றுக்குட்டி என்ன பண்ணியிருக்கோம் நினைக்கிறீங்க? பன்றுக்குட்டி உடனே துள்ளி குதிச்சு வெளியே வந்திருக்குமா? அதுக்கு ஜாலியாக இருந்திருக்கும்ல. அதுக்குள்ளே சாக்கடைக்குள்ளே அந்த அழுக்கு, அந்த அசுத்தம், அந்த நாற்றம் ஜாலியாக அதுக்குள்ளே விளையாடி கொண்டிருந்தது. அப்போ பன்றிக்குட்டிக்கு ஆட்டுக்குட்டிக்குள்ள வித்தியாசம் என்ன? சாக்கடைக்குள்ளே அந்த பாவத்தை அழுக்குக்குள்ளே விழுந்தா பன்றிக்குட்டி அதுக்குள்ளேயே சந்தோஷமாக இருக்கும், என்ஜாய் பண்ணி கொண்டு. ஆனால் ஆட்டுக்குட்டி அப்படி இல்லை, உடனே துள்ளி குதிச்சிடும். அந்த நாற்றம் போவதற்கு பிரயாசப்படும், உரசும் புரளும் அதை மாற்றிக்கொள்வதற்கு. நம்ம ரட்சிக்கப்படலைன்னா, நம்ம அந்த பாவத்தில் இருக்கிறோன்னா பாவம் இனிமையாக தெரியும், அதுக்குள்ளேயே இருந்து கொண்டிருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அந்த பாவத்தில் விழுந்தாலும் அடுத்த நிமிஷம் துள்ளி குத்து, ஐயோ தப்புன்ட்டமே, பாவம் செய்துட்டோமே, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, இதிலிருந்து விடுதலை கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த நாற்றம் போகும் வரைக்கும் அது பிரயாசப்படுவோம். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். ஒரு தவறு செய்தவன் ஐயோ நான் பாவம் செய்துட்டனே, அந்த தவறு சுட்டி காண்பிக்கப்படும் போது, உணர்த்தப்படும் போது, நான் செய்த தவறு தான் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் மறுபடியும் அந்த பாவத்தில் விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்கன்னு ஜெபிச்சு தன்னை சரிப்படுத்தி கொள்கிறாங்க பாருங்க. அது ரட்சிக்கப்பட்டதற்கு ஒரு பெரிய அடையாளம். இல்லை அதெல்லாம் தப்பு இல்லை, இதிலே நான் இருப்பேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ண உலகத்தில் அதுக்குள்ளே இருக்கிறாங்க பாருங்க. அவங்க ரட்சிக்கப்படாததுனால அவங்களுடைய மனசாட்சியில் பாதிப்பு வராது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட உடனே நம்முடைய மனசாட்சி வந்து கூர்மையாக்கப்பட்டு விடும். சின்ன சின்ன தவறு நமக்கு பெருசாக தெரியும். அதனால தான் தினமும் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய என்னை மன்னிச்சிருங்க, கழுவுங்க, சுத்திகரிங்க, நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கடந்து போவது. இதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ உங்கள் வாழ்க்கையை சோதித்து பாருங்க. ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலும் மனசாட்சி பாதிக்கிறதில்லை, உங்களை கஷ்டப்படுத்துறதில்லை. அதனால நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுனால தான் அந்த உணர்வு வருகிறது. ஆண்டவரே இது வேண்டாம், என்னை பரிசுத்தப்படுத்துன்னு ஜெபம் பண்ணி முன்னேறி போய் கொண்டிருக்கீங்க.
அந்த ரட்சிக்கப்பட்டுட்டா வேதத்தின் மேலே உங்களுக்கு பெரிய ஆர்வம் வந்துடும். வசனத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஆண்டவரோட தனித்து இருக்கணும்னு ஆர்வம் வந்துடும். ரட்சிக்கப்படாட்டா உங்களுக்கு வசனத்தின் மேலே ஆர்வமே வராது. சில ரட்சிக்கப்படாட்டால் பக்தியாக இருந்தால் இப்போ கடமைக்கு bible வாசிப்பாங்க. என்ன வாசித்தீங்க, ஆண்டவர் அது குறித்து ஏதாவது பேசினாரான்னு கேட்டால் சொல்ல தெரியாது. வாசித்தேன், நீங்கள் டெய்லி bible வாசிக்கணும், வாசித்தேன், அவ்வளோதான். ஆனால் ரட்சிக்கப்பட்டுட்டா அதில் என்ன இருக்குது, ஆண்டவர் என்கிட்ட என்ன பேசுகிறார், அந்த ஆர்வம் இருக்கும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். நீங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு ஒரு பெரிய அடையாளம் ஆனால் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இப்போ நீங்களே சீர்தூக்கி பாருங்க, உண்மையாக ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அவர் இயேசுடைய ரத்தம் உங்களை கழுவி நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவத்தில் வந்துட்டீங்களா? இல்லாட்டா இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அதற்கு நான் என்ன செய்யணும்? நீங்கள் யாராக இருக்கலாம், நீ எந்த மதத்தை சார்ந்தவளாக இருக்கலாம். இயேசு மதம் மாற சொல்லவில்லை. நீ மனம் திரும்பி உன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும். மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். இல்லாதபடி அந்த வைகுண்டம், அந்த சொர்க்கம், பரலோகம் என்கிற பாக்கியத்துக்குள்ளே போகவே முடியாது. பாவம் செய்கிற ஒரு மனிதன், பாவத்தோடு மரிக்கிற மனிதன் பரலோகத்துக்கு போக முடியாது. அவன் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவத்தை பெற்று பாவ மன்னிப்பை பெற்று அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஆண்டவரோடு வாழ்கிறவர்கள் தான் பரலோகத்துக்கு போக முடியும். நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அப்படி தான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ச்சுக்கு போனால் கல்ற தோட்டத்தில் இடம் கிடைக்கும். கல்யாணத்துக்கு அறிக்கை வாசிகள் லெட்டர் தருவாங்க. பரலோகத்துக்கு போக முடியாது. ஆனால் அதெல்லாம் போகணும், சர்ச்சுக்கு போகணும், காணி கொடுக்கணும், அதெல்லாம் அவசியம், கட்டாயம். ஆனால் ரட்சிக்கப்படாமல் இதெல்லாம் செய்து பரலோகத்துக்கு போக முடியாது. நீங்கள் ரட்சிக்கப்படணும், அந்த தேவனுடைய பிள்ளை என்ற அனுபவத்தை பெறணும். பெற்றிருக்கிறீங்களா? சிலருக்கு அந்த அனுபவத்தை பெற்றிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. அதுதான் இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு தெரியலையே. அவங்க ஆர்வத்தோட bible வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, சின்ன தப்புன்னா கூட ஆண்டவரே மன்னிச்சிருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு கேளுங்க, தெரியாதும்பாங்க. அது அவங்களுடைய அறியாமை. ஆனால் உண்மையில அவங்க ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டும் தாங்கள் ரட்சிக்கப்பட்டதை தெரியாமல் இருக்கிற கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. தாங்கள் ரட்சிக்கப்படாமலேயே ரட்சிக்கப்பட்டேன்னு நினைத்து கொண்டு இருக்கிற கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டுமே ஆபத்தானது. ஆனால் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள. சிலருக்கு ஒரு கூட்டத்தில் போனேன், என் பாவத்தை அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் உணர்த்தினார், ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபிச்சார், ரட்சித்தார், இந்த அனுபவம் இருக்குது. சிலருக்கு அப்படி இல்லை, படிப்படியாய் அவங்க வந்து அந்த வசனத்தை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒப்பு கொடுத்து அப்படி அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு திட்டமாக சொல்லும்படியான ஒரு காரியம் இருக்காது. ஆனால் அவங்க ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை சந்தேகப்படாதங்க. இயேசு உங்களுக்குள் இருக்கிறாரா? ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டார், இயேசு எனக்குள் இருக்கிறார், நான் இயேசுவோடு அவர் என்ன அந்த நிச்சயம் இருக்குதா? அதுதான் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம். அதனால குழப்பி கொள்ளாதங்க. ரொம்ப சிம்பிள் தான். இயேசுவோடு வாழ்வது, அவரை சொந்தமாக்கி கொள்ளுவது தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம். இல்லை நான் இன்னும் பாவத்தில் தான் இருக்கிறேன், என் பாவத்தை விட்டு மனம் திரும்பலைன்னா இன்றைக்கு நீங்க பாவி என்பதை உணர்ந்து இயேசு உங்களுடைய பாவத்தை சிலுவையில சுமந்து விட்டார் என்பதை விசுவாசிங்க. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு, இயேசு நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டு பாவங்களை சிலுவையில சுமந்தார். இயேசுவை என்னுடைய பாவத்தை அக்கிரமத்தை சிலுவையில சுமந்து விட்டீங்க, அதனால நான் உம்மிடத்தில் வருகிறேன், பாவத்தை அறிக்கை செய்கிறேன், என்னை மன்னித்து என் உள்ளத்தை உம்முடைய ரத்தத்தினால கழுவி என் இருதயத்தில் வந்து வாசம் பண்ணுங்க. நான் உம்முடைய பிள்ளையா இருக்க விரும்புகிறேன், நீங்க எனக்கு தகப்பனா என் கூட இருங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறீங்களா? ஒப்பு கொடுக்குறீங்களா? சின்ன பிள்ளைகளானாலும் வாலிபர்களானாலும் வயதானவர்களானாலும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படின்னா ஐயோ இவ்வளோ காரியம் இருக்குதா, எனக்கு இதுவரை தெரியாமல் இருந்தது, ஆனால் எனக்கு இந்த அனுபவம் வேணும் அப்படி சொல்கிறவங்க உங்களுடைய இருதயத்தில் வலது கை வைங்க. சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பாருங்க. இயேசுவே, என் பாவத்தை சிலுவையில் சுமந்தீர், என் மீறுதல்களை சிலுவையில் சுமந்தீர், என்னுடைய ஜென்ம பாவம் கர்ம பாவம் ஆண்டவரே, நான் பிறக்கும் பொழுதே தாயின் கர்ப்பத்தில் பிறக்கும் பொழுதே பாவத்தில் பிறந்தேன். எனக்குள்ள பெருமை, பொறாமை, எரிச்சல், இச்சைகள், வாலிபத்தின் பாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், பாவங்கள் இருக்கிறது. நான் செய்த மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், சில தவறான பாவங்கள், ஐயோ நான் மற்றவர்களை தொந்தரவு பண்ணிட்டேன், மற்றவர்களை காயப்படுத்திட்டேன், மற்றவருடைய பொருளை திருடிட்டேன், இந்த மாதிரி பாவத்தை செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்க ஆண்டவரே. என் உள்ளத்துல நீங்க வாங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, இருதயத்துல கை வைத்து ஜெபிங்க. இயேசுவே, நான் பாவி என்பதை உணர்கிறேன், என் பாவத்தை நீங்க சிலுவையில சுமந்ததை விசுவாசிக்கிறேன். இப்பொழுது உம்முடைய ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவும், என் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணும், உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவே, உம்மை என்னுடைய தகப்பனாக நான் என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இப்பொழுது என் உள்ளத்தில் வாரும் இயேசுவே, என்னை மன்னியும். இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே எனக்கு மன்னியும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இப்ப விசுவாசத்தோட சொல்லுங்க, இயேசுவே என் பாவத்தை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், என் உள்ளத்தில் நீர் வந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளை ஆக்கி கொண்டதற்காய் நன்றி, என்னை ரட்சித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம், நீர் என் தகப்பனாக என் உள்ளத்தில் வந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இதோ நான் உம்முடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை என்ற அனுபவத்தை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, யார் யார் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார்களோ அத்தனை பேருக்குள்ள அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகட்டும், ரட்சிப்பின் நிச்சயம் உண்டாகட்டும், தேவனுடைய பிள்ளை என்கிற மகிழ்ச்சி உண்டாகட்டும். இனி அவர்கள் கர்த்தருக்குள்ளே வளரவும் சாட்சியா நிற்கவும் ஆண்டவர் கிருபை தாரும். உம்முடைய அன்பின் கரத்தில் வந்த ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கடைசி வரை உங்களை பாதுகாத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.